அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் செய்த பாவங்களால் நமது அடுத்த தலைமுறையினர் பாதிக்கப்படுவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி நாம் அனைவருக்கும் உள்ளது. அல்லது இப்போ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு என்னுடைய மூதாதையர்கள் செய்த பாவத்தின் பயனா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகமும் இருக்குது. இதற்கு ஒரு விளக்கம் தான் இன்றைக்கி நாம் சிந்திக்க போகிறோம். உண்மையில் நாம் அனைவரும் இந்த உலக பந்தத்தில் வாழ்ந்து மகிழ்ச்சியாக நமது நேரங்களை நாட்களை செலவழிக்க வேண்டும், நம்மையும் நம்மை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலவித காரியங்களை செய்கிறோம். இதில் அந்த காரியங்களால் யாருக்கும் சிறிதளவும் துன்பம் ஏற்படவில்லை என்றால் அது நல்ல காரியங்கள். நாம் செய்யும் செயலால் அடுத்தவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த அடுத்தவர்கள் என்பது நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது, நம்மை தெரிந்தவர்கள் கிடையாது. நமக்கு முன்பின் தெரியாத நபர்கள் நாம் செய்யும் செயலால் நன்மை அடைகிறார்கள் அல்லது மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லது அவர்கள் சில விஷயங்களை அறிந்து கொள்கிறார்கள் என்றால் அது புண்ணிய பலன்களை தரக்கூடியது. நாம் செய்யும் காரியங்களால் சிலர் துன்பப்படுகிறார்கள் என்றால் அது பாவக்காரியங்களாக கொள்ளப்படுகிறது. நாம் செய்யும் செயல்களால் அடுத்தவர்களுடைய வாழ்க்கை முறையே மாறுகிறது. அது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அப்படி செய்தால் அது மிகப்பெரிய பாவங்களாக, அதாவது கொடுஞ்செயல்களாக கணக்கிடப்படுகிறது. இது வந்து ஒரு புரிதல். இப்போ நாம் பெற்றோராக இருக்கிறேன். நான் ஒரு குழந்தை நிலையிலிருந்து வளர்ந்து நான் ஒரு வாலிப வயதை அடையும் பொழுது நான் என்னுடைய மகிழ்ச்சிக்காக சில காரியங்களை செய்கிறேன். அப்படி செய்யும் பொழுது அதில் தவறு, சில காரியங்கள் சரி என்றும் சில காரியங்களை தவறு என்றும் நம்மளுடைய பெற்றோர்கள் அல்லது நம்மை விட வயதிற்கு முதியவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். ஆனால் நாம் அதை கேட்பதில்லை. அதை தொடர்ந்து நாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது அவர்கள், அதாவது நம் முன்னோர்கள், நம்மை விட வயதில் மூத்தவர்கள், அவர்கள் அந்த வயதில் என்ன செய்தார்கள் என்ற கேள்விக்கான பதில் நம்முடைய செய்கைகளால் அவர்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, நாம் ஒரு தவறான காரியம் செய்கிறோம். அந்த காரியம் தவறு என்று நமக்கு தெரிவதில்லை. அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் என்ன என்பது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் நம் பெற்றோர்களுக்கோ அல்லது நம்மை விட வயது முதிர்ந்தவர்களுக்கோ அல்லது நம்முடைய முந்தைய தலைமுறையினருக்கோ அவை நன்றாக தெரியும். காரணம் என்றால் என்னவென்றால், அப்படி ஒரு காரியம் செய்ததால் அவர்களுக்கு சில மன வேதனைகளும் சில கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும். அதனால் அவர்கள் அதை நமக்கு செய்ய தடை விதிக்கிறார்கள். சிலருக்கு ஒரு சிலருக்கு தான் செய்தது தவறே என்று தெரியாது. தான் செய்தது மட்டுமே சரி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் செய்த அதே கொடும் செயலை அவருடைய அடுத்த தலைமுறையினர் அவர்களுக்கு முன்பாகவே செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு அந்த ஞாபகம் வரும். இதே மாதிரியான நிகழ்வு நம் வாழ்விலும் நடந்திருக்கிறது. இப்பொழுது இதை தவறு என்பதை புரிந்து கொள்வதற்கான அனைத்து மனநிலைகளும் இருக்கும். காரணம், அவர்களுக்கு வயதாகிவிட்டது, பொறுமையாக சிந்திக்கும் மனப்பக்குவம் ஏற்பட்டுவிட்டது என்பதால் அதை செய்வதால் பாவமே விளையும், நன்மை விளையப் போவதில்லை என்று உணர ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது தான் செய்த தவறுக்கான விடையை பார்த்து மனம் துன்பப்படுவார்கள். இந்த ஒரு காரணத்திற்காக இந்த பிரபஞ்சம் என்னும் கடவுள் நாம் செய்த தவறை நாமே உணர்ந்து சரி செய்து கொண்டால் அது நம்மளுடைய அடுத்த தலைமுறை தலைமுறையினருக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. நாம் செய்தது தவறு இல்லை அல்லது தவறா இல்லையா என்றே தெரியாமல் நாம் அந்த காரியங்களை தொடர்ந்து செய்யும் பொழுது நாம் செய்த செயலை நமது அடுத்த தலைமுறை தலைமுறையினர் நம் முன்பாகவே செய்வார்கள். அப்பொழுது அவர்களும் அதே பாவத்திற்கு ஆளாகிறார்கள். அப்படி அவர்கள் செய்யும் செயலை பார்த்து நாம் மன வருத்தப்படும் பொழுது நாம் செய்த செயல் நமக்கு ஞாபகம் வர தொடங்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் உண்மையான வலிமை. அப்படி செய்யும் பொழுது நாம் அதற்காக மனதார வருந்தி நாம் செய்த செயலுக்காக மிகவும் துன்பப்பட்டு மனமுருகி கடவுளை வேண்டி, ஆம், இந்த செயலை என் வாழ்க்கையில் நான் செய்திருக்கக்கூடாது, இது நான் செய்த தவறுதான் என்று எண்ணி வருந்தி நம்மை நாமே அருவருப்பாக எண்ணக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும். இதுதான் கடவுள் நமக்கு தரும் தண்டனை. காரணம், நாம் செய்த தவறுகளால் நாம் நமது அடுத்த தலைமுறையினரை கண்டிக்கும் யோக்கியத்தை அல்லது தகுதியை இழந்து விடுவதாக நமக்கு தோன்றும். அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு அதை நம்மால் ஒரு நாம் சரியான நிலையில்தான் இருந்து அவர்களை வழி நடத்துகிறோம் என்ற எண்ணம் நமக்கு வராததால் அடுத்த தலைமுறையினர் அதே தவறை தொடர்ந்து செய்வார்கள். அப்படி அவர்கள் செய்வதை பார்த்து பார்த்து அனுதினமும் மனம் வருந்தி நாம் நம்மை சரி செய்ய முற்படுவோம். அல்லது அதை செய்ததற்காக நமது மனசாட்சியே நம்மை கொன்றுவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்படும் பொழுதுதான் நாம் நம்மளுடைய ஆத்மாவை ஆத்மார்த்தமாக நம்மை சரி செய்து கொள்கிறோம். இந்த நிகழ்விற்காகத்தான் நாம் செய்த பாவச் செயல் நமது அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது நாம் செய்த தவறுகள் பாவச் செயல், அதே போன்ற பாவச் செயலை நமது அடுத்த தலைமுறையினர் நமக்கு முன்பாக செய்யும் பொழுது நாம் அதை உணர்ந்து திருந்திக் கொள்கிறோம். ஆனால் அவர்கள் செய்த பாவச் செயலுக்கு உண்டான பலன் அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதில் அப்படியானால் தொடர்ந்து த தவறுகள் நடந்து கொண்டேதான் இருக்குமா? அப்ப மொத்த தலைமுறைகளும் தவறுகள் செய்து கொண்டேதான் இருப்பார்களா என்றால் கிடையாது. காரணம், இன்று நம்மளுடைய பெற்றோர் வளர்ந்த சூழ்நிலைக்கும் நாம் வளரும் சூழ்நிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளது. ஏன் நாம் வளரும் இந்த உலகத்தை பார்க்கும் விதமும் நம் உடன் பிறந்தவர்கள் இந்த உலகத்தை பார்க்கும் விதமுமே மாறிவிடுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு தலைமுறையினரில் யாராவது ஒருத்தர் அந்த பாவச் செயலை செய்யாமல் இது பாவ செயல்தான் என்பதை அடுத்தவர்கள் செய்யும் செயலை பார்த்து உணர்ந்தோ அடுத்தவர் சொல்ல கேட்டோ அதை செய்யாமல் நிறுத்துகிறார்கள். அதுவரை அந்த பாவச் செயலுக்கான துன்பம் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் நாம் ஒரு செயலை செய்வதற்கு முன் முதலில் கூறிய அளவுகோல்களை பார்த்துவிட்டு அதற்கு பின் அந்த செயலை செய்வதால் நமக்கு நன்மை ஏற்படுவது மட்டுமல்லாமல் நம்மளுடைய தலைமுறையினருக்கும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக நம்மால் வாழ முடியும். இந்த பாவச் செயல்கள் என்பது மிகுந்த மன வருத்தம் தரக்கூடியது. தற்காலிகமாக மகிழ்ச்சியை தந்தாலும் பிற்காலத்தில் அவை அனைத்திற்கும் நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படுகிறது. இதுதான் இயற்கையின் சுழற்சி என்பது. இன்று நான் செய்தது என் மகனுக்கு விளைகிறது, நேற்று என் தந்தை செய்தது எனக்கு விளைகிறது. இப்படி தொடர்ந்து நாம் தவறுகள் செய்து கொண்டே இருந்தோமேயானால் நம்முடைய வம்சாவளியினர் என சொல்லக்கூடிய அனைவருக்கும் ஆழ்மனதில் ஒரு கட்டத்திற்கு மேல் தான் செய்வது தவறே இல்லை என்ற ஒரு ஆழமான கருத்து ஏற்பட்டுவிடும். அதனால் அவர்கள் தொடர்ந்து பாவச் செயல்களையே செய்யும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எனவே இதிலிருந்து நாம் விடுபட நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கவனமாகவும் தர்ம நிலையுடனும் நியாயமாகவும் நிதானத்துடனும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் அடுத்த தலைமுறையினர் ஒரு சிறு தவறு செய்தாலும் நாம் அவர்களை சரிப்படுத்தும் தகுதியுடையவர்களாக ஆகிறோம். அப்பொழுதுதான் நம்மால் எந்த ஒரு அச்சமும் இன்றி அவர்களை அன்பாகவோ அல்லது கண்டிப்புடனோ அவர்களை சரியான வழியில் வழிநடத்த முடியும். இதை நாளை பெரியோர்களாக ஆகப்போகும் சிறுவர்களும் நேற்று சிறியவர்களாகவும் இன்று பெரியோர்களாக இருப்பவர்களும் புரிந்து கொண்டு இன்றே அதை சரி செய்ய முற்படுங்கள். இன்று நம் குழந்தைகள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் மேல் கோபப்படாமல் முதலில் இது போன்ற நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடந்துள்ளதை கண்டு அதற்காக மனம் வருந்தி அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் உணர்ந்து அதை நம் அடுத்த தலைமுறையினருக்கு விளங்கும்படியாக சிறந்த வாழ்க்கை நிஜ உதாரணங்களுடன் விளக்கும் விளக்கினோமேயானால் நமது அடுத்த தலைமுறையினர் அதை புரிந்து கொண்டு தொடர்ந்து அந்த பாவச் செயல்களை செய்யாமல் தவிர்த்து நல்வழி திரும்ப அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். எனவே நம்மை நாம் முதலில் கேள்வி கேட்டு நம்மை சரி செய்து கொண்டு பின் நாம் அடுத்தவர்களை சரி செய்ய முற்பட வேண்டும். இதுவே சிறப்பான வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.